வாங்க, நம்மளோட மினி ஜாங்கிரி எப்படி செஞ்சோன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இங்கே பாருங்கள், மினி ஜாங்கிரி உளுத்த மாவு வச்சு பணியாரக்கல்லில் செஞ்சது தான் இது. நம்பவே மாட்டீங்க. அதுவும் முறுக்காச்சில் செஞ்சது. எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு பாருங்கள். ஜூஸியாக இங்கே பாருங்கள், ஜூஸியாக சூப்பராக வந்து. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? எப்படி இருக்கீங்க? இப்போ நம்ம தீபாவளிக்கு ஒரு ஸ்வீட்டு தான் பார்க்க போகிறோம். என்ன ஸ்வீட்டுனா மினி ஜாங்கிரி, ஈஸியான மெத்தடில், அதுவும் பணியாரக்கல்லில் தான் செய்ய போகிறோம். அதுக்கு இந்த பாருங்கள், இந்த கிளாஸால் ஒரு கிளாஸ் வெள்ளை உளுந்து எடுத்து இதை 1 ஹவர் ஊற வச்சு நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இந்த பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ இதில் வந்து நம்ம என்னெல்லாம் கலக்க போகிறோன்னா, இந்த வந்து ரெண்டு ஸ்பூன் வந்து கார்ன்ஃப்ளவர் போட்டுக்கலாம். இதுக்கு 2 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு, சோள மாவு, அது 2 ஸ்பூன் போட்டுக்கலாம். இப்போ அடுத்ததாக நம்ம போட போகிறது பச்சரிசி மாவு. பச்சரிசி மாவும் ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்கலாம் அதில். இதெல்லாம் வந்து நமக்கு அந்த ஜாங்கிரி வந்து ஒரு மேலே வந்து கொஞ்சம் மொறு மொறுப்பாகவும் உள்ளே சாஃப்டாகவும் கிடைக்கிறதுக்கு இதெல்லாம் நம்ம போட்டால் தான் அந்த மாவு கரெக்டாக வரும். இப்போ இதுக்கு தேவையான அளவு ஒரு பிஞ்சு உப்பு, ஒரே ஒரு பிஞ்சு உப்பு போட்டுக்கலாம், அவ்வளோதான். இப்போ நம்ம அதுக்கு தேவையான இப்போ வந்து அதுக்கு ஃபுட் கலர் கொஞ்சமாக கலந்துக்கலாம். ஃபுட் கலர் போட்டால் தான் நமக்கு அந்த ஜாங்கிரியோட கலர் கிடைக்கும். அது தேவையான அளவு நீங்களாக பார்த்து போட்டுங்க. நான் வந்து ஒரு சிட்டிக்கு இந்த அளவுக்கு போடுறேன். போட்டுட்டு இப்போ எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிடலாம். அடித்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். நல்லா சேர்த்து எல்லாம் ஒன்றோட ஒன்று கோட்டிங் ஆகிற மாதிரி நல்லா பண்ணிக்கணும். இப்போ நம்ம இதை இப்போ எதில் செய்ய போகிறோன்னா, பணியார கல்லில் தான் நம்ம மினி ஜாங்கிரி செய்ய போகிறோம். நான் இந்த வருஷம் தான் புதுசாக ட்ரை பண்ணுறேன். பணியார கல்லில் நான் வந்து கடாயில் தான் செய்ய முடியும். இது பணியார கல்லில் இந்த வருஷம் செஞ்சு பார்க்கலாம் எப்படி வருதுன்னு. இதை எல்லாத்தையும் நல்லா ஒன்றா மிக்ஸ் பண்ணிவிட்டு இங்கே பாருங்கள், பணியார கல் காயட்டும். அதுக்கு நம்ம அடுப்பை பற்ற வச்சிடலாம். இப்போ அடுப்பை பற்ற வச்சிடலாம். பணியார கல் காஞ்சிக்கிட்டே இருக்கட்டும். இந்த பாருங்கள், இது வந்து குட்டி குட்டியாக ஒரு 11 குழி இருக்குது. குட்டி குட்டி குழி தான் இது. இதில் தான் நான் ட்ரை பண்ண போகிறேன். இப்போ வந்து அதுக்கு நான் ஒரு கிளாஸ் சர்க்கரை எடுத்திருக்கேன். நம்ம ஒரு கிளாஸ் உளுத்தம் பருப்பு, இதால் தான் ஒரு கிளாஸ் தான் எடுத்து ஊற வச்சோமோ அதே ஒரு கிளாஸ் சர்க்கரை. இதை வந்து ஒரு பாத்திரத்தில் போட்டு ஒரு கிளாஸ் தண்ணி வச்சு தண்ணி பாகாக தான் காய்ச்ச போகிறோம். குலோப் ஜாமுனுக்கெல்லாம் பாகு காய்ச்சோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி தான். அதையும் பக்கத்தில் ஒரு கிளாஸ் இதில் போட்டுடுறேன். இப்போ நம்ம அந்த சர்க்கரையை இந்த பாத்திரத்தில் போட்டோம்னா, நான் இன்னும் அடுப்பு பற்ற வைக்கலை. ஒரு கிளாஸ் சர்க்கரை, அதாவது சீனி, நம்ம ஊர் பக்கம்லாம் சீனின்னுவாங்க. இப்போ அதே கிளாஸால் ஒரு கிளாஸ் தண்ணி. இது வந்து லேசான பதம் தான் இது, கம்பி பதம் அதெல்லாம் எதுவும் கிடையாது. இது அப்படியே காஞ்சிக்கிட்டு இருக்கட்டும். சிம்மில் வச்சுருக்கேன். இது அப்படியே காஞ்சிக்கிட்டு இருக்கட்டும். அந்த டைமில் நம்ம வந்து மினி ஜாங்கிரிக்கு உள்ள எண்ணெயை பணியாரக்கல்லில் சேர்த்துடலாம்.
பணியாரக்கல்லில் நல்லா குழி ஃபுல்லாக தான் எண்ணெய் சேர்க்கணும், ஏன்னா அதில் தான் அது வேகும்.
போதும்ல கலரு.
இப்போ நம்ம எதில் வேறு நான் வந்து முறுக்கு கட்டையில் தான் நான் ட்ரை பண்ண போகிறேன். இந்த மாதிரி ஒத்த ஸ்டார் முறுக்கு இருக்குது பார்த்தீங்களா, இதில் போட்டு நான் இன்றைக்கி ட்ரை பண்ணுறேன். எப்படி வருதுன்னு பார்க்கலாம். நம்ம வந்து ஜாங்கிரிக்கான துணி கவர் இதெல்லாம் எதுவும் யூஸ் பண்ணல. இந்த முறுக்கு கட்டையில் ஒரே ஒரு ஓட்டை இருக்குது பார்த்தீங்களா, இதில் தான் போட்டு நான் இப்போ ட்ரை பண்ண போகிறேன். மாவு இதில் வந்து போட்டுக்கலாம். இந்த அளவு பதம் இருந்தால் போதும். மாவு செஞ்சிடலாம். அப்படியே சின்ன சின்ன சின்னதாக போட்டுக்கலாம் அழகாக. இந்த மாதிரி குட்டி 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 குட்டியாக மினி ஜாங்கிரி இங்கே பாருங்கள், தெரியுதா? இந்த மாதிரி குட்டி குட்டியாக ஷேப் ஒன்றும் இதுக்கு ஒன்றும் இது கிடையாது. நம்ம பணியார குழிக்குள்ளே தான் போட போகிறோம். அதுக்குள்ளே எந்த அளவுக்கு அடங்குதோ அந்த அளவுக்கு நாங்கள் வந்து அந்த ஒத்த பிரி முறுக்கில் தான் போடுறோம். பாருங்கள், சூப்பராக வந்துருக்கு பாருங்கள். அழகாக இந்த மாதிரி குட்டி குட்டி குட்டியாக புழிஞ்சுக்கலாம் நம்ம எல்லாத்தையுமே. இந்த மாவு வந்து இது வரைக்கும் தான் வந்திருக்கு. இதுக்கு மறுபடியும் மாவு ஃபில் பண்ணிவிட்டு போடலாம். இங்கே பாருங்கள், அழகாக வந்துருக்கு பார்த்தீங்களா? இந்த மாதிரி போட்டால் போதும். இந்த மாதிரி போட்டுட்டு பாகும் இந்த பக்கம் ரெடி ஆகிட்டே இருக்குது. நம்ம இந்த பாகில் சூடான பாகில் எடுத்து போட வேண்டியதுதான். அது இது இப்போ வந்து வெந்தோன்னே ஒரு பக்கம் திருப்பிட்டு சூடான பாகில் எடுத்து போடலாம். இன்னும் கொஞ்சம் கொதிக்கட்டு பாகு. பணியாரக்கல் போதும் நமக்கு ஜாங்கிரி சுடுறதுக்கு. பாகு வந்து இந்த அளவு இருந்தால் போதும், பிசுக்கு மாதிரி இருந்தால் போதும். இங்கே பாருங்கள், இன்னும் கொஞ்சம் நேரம் இருக்கணும். பாருங்க, ஒரு சைடு வெந்துட்டு இப்போ நம்ம ஒரு சைடு அப்படியே மெதுவாக ஸ்பூனை வச்சு அழகாக திருப்பிடலாம். அதை ஒரு சைடு வந்துட்டுங்க பாருங்கள், குட்டி குட்டி மினி ஜாங்கிரி சூப்பராக அழகாக ரெடி ஆகிட்டுருக்கு. இந்த வருஷம் தீபாவளிக்கு நீங்களும் செஞ்சு பாருங்கள். இதே மாதிரி எல்லாத்தையுமே இந்த மாதிரி திருப்பி விட்டுறலாம். இப்போ நம்ம எல்லாத்தையும் ஒரு பக்கமும் வெந்துருச்சு, எல்லாத்தையும் எடுத்து தட்டில் வச்சிடலாம். இங்கே பாருங்கள், எல்லாமே ஒரு பக்கம் வெந்துருச்சு, எல்லாத்தையும் தட்டில் எடுத்துடலாம். நான் 2 ஈடு எடுத்துட்டேன். இப்போ பாகும் இப்போ வந்து ரெடி ஆகிட்டு இங்கே பாருங்கள், அது வந்து ஒரு பிசுக்கு பதம் வந்தால் போதும். அதாவது எண்ணெயை தொட்டால் எப்படி இருக்குமோ அந்த அளவுக்கு வந்தால் போதும். காமிக்கிறேன் பாருங்கள், எண்ணெய் மாதிரி வழ வழப்பாக அதாவது விளக்கெண்ணெய் போல் இருக்குது பாருங்கள். விளக்கெண்ணெய் தொட்டால் எப்படி ஒரு திக்னஸாக இருக்குமோ அந்த அளவுக்கு இருந்தால் போதும். அவ்வளோதான். இது கம்பி பதம் எதுவும் கிடையாது. அவ்வளோதான். நம்ம இப்போ இதை ஆஃப் பண்ணிடலாம். இங்கே பாருங்கள், நம்மளோட ஜாங்கிரி எல்லாம் குட்டி குட்டியாக அழகாக ரெடி ஆகிட்டு இப்போ நம்ம ஜீராவில் போட்டுடலாம் எல்லாத்தையும்.
ஜீராவில் அப்படி ஒன்று ஒன்றா போட்டுட்டு கொஞ்சம் நேரம் அது ஊறின பிறகு எடுத்து தட்டில் வச்சிடலாம். ஜீரா பாகு வந்து சூடாக இருக்கணும், ஆறி போயிருக்கக்கூடாது. போதும், இதுக்கு மேலே அதில் நுழையாது. அவ்வளோதான். இதை போட்டுட்டு இதை திருப்பி எடுத்துக்கிட்டு அடுத்தது போடலாம் நம்ம. இப்போ ஒரு பக்கம் வந்து ஊறிட்டு நம்ம இன்னொரு பக்கத்தையும் திருப்பி விட்டுக்கலாம். அப்படியே திருப்பினோன்னே சூப்பராக இருக்குது. அப்படியே திருப்பி திருப்பி எல்லாத்தையும் விட்டோன்னா நல்லா அந்த ஜீராவை இழுத்துக்கும். கொஞ்ச நேரம் இது ஒரு ரெண்டு பக்கமும் ஊறினோன்னா தட்டில் எடுத்து வச்சுட்டு நம்ம அடுத்த ஈடு போட்டு எடுத்துடலாம் அதுலேயே.
தானே இப்போ ஊற்றணும். பாருங்க, எண்ணெய் ஏரில் குடிச்சிருச்சு.
இப்போ பாருங்கள், நம்ம போட்டது எல்லாமே ஜீராவை ஃபுல்லாக இழுத்துட்டு சூப்பராக இங்கே பாருங்கள் ரெடி ஆகிட்டுருக்கு. இதை எடுத்து நம்ம இப்போ ஒன்று ஒன்றா தட்டில் வச்சிடலாம். இப்போ பாருங்கள், நம்ம வந்து ஜீராவில் போட்டது எல்லாமே ரெடி ஆகிட்டு ஜீராவிலேருந்து ஒன்று ஒன்றா எடுத்து வச்சிடலாம். அந்த மாதிரி எடுத்துகிட்டு கொஞ்ச நேரம் அதை ஆறட்டும். கொஞ்ச நேரம் எடுத்து இப்படி வச்சிடலாம். இப்போ பாருங்கள் எவ்வளோ ஜூஸியாக சூப்பராக வந்திருக்குன்னு. ஜூஸியாக சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். பார்க்கறதுக்கு எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. இங்கே பாருங்கள், எல்லாத்தையுமே போட்டு எடுத்தாச்சு. மினி ஜாங்கிரி கிட்டத்தட்ட ஒரு 40 பீஸ் இருக்கும்னு நினைக்கிறேன் ஒரு கிளாஸ் உளுந்துக்கு. இங்கே பாருங்கள், மீதி ஜீரா கூட இவ்வளோ இருக்குது. இன்னும் கொஞ்சம் போட்டு மீதியுமே ஜீரா இவ்வளோ இருக்குது, நிற்கிது பாருங்கள். கொஞ்சம் லைட்டாக கரெக்டாக போயிட்டு அந்த ஜீரா நான் போட்டு அந்த ஒரு கிளாஸ் சர்க்கரை நான் கூட பத்துமா பத்தாதுன்னு நினச்சேன், கரெக்டாக இருக்குது. இதனால ஊறிட்டு இருக்குது. இப்போ பாருங்கள், சூப்பராக ஜூஸியான ஜாங்கிரி ஜிலேபி எப்படி வேணாலும் சொல்லிக்கலாம், மினி. ஆனால் இங்கே பாருங்கள் சூப்பராக இருக்குது. நான் அமைக்க பார்க்குறேன். இங்கே பாருங்கள், அப்படியே ஜூஸியாக சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். எல்லாமே அப்படி தான் இருக்குது. அப்படியே நாங்கள் கொஞ்சம் இதுலேயே 7-8 பீஸு சாப்பிட்டோம். போட்டுட்டு இருக்கும்போதே எடுத்து சாப்பிட்டோம். அது ஒரு ரெண்டு ரெண்டு நிமிஷம் ரெண்டு ரெண்டு நிமிஷம் பாகில் போட்டு இப்படி திருப்பி திருப்பி போட்டு எடுக்க வேண்டியதான். இந்த மாதிரி முறுக்கு கட்டையை வச்சு பணியாரங்களை வச்சு இவ்வளோ ஈஸியாக அழகாக செஞ்சாச்சு இந்த வருஷம் தீபாவளிக்கு ஜாங்கிரி, மினி ஜாங்கிரி. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். நான் வந்து அழகாக முறுக்கட்டில் தான் புழிஞ்ச, துணி கிணி எதுவும் யூஸ் பண்ணலை. இங்கே பாருங்கள் சூப்பராக வந்துச்சு. இதே மாதிரி நீங்களும் இந்த வருஷம் தீபாவளிக்கு ட்ரை பண்ணுங்கள். டாட்டா பாய்.